நேயர்களே, ஆரோக்கிய உணவு பகுதியில் உடல் நலனுக்கான பல்வேறு தகவல்களை அறிந்து வருகிறோம். என்ன காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம், அதில் எவ்வளவு சத்துக்கள் உள்ளது என்பது குறித்து இன்று விளக்குகிறார் ஊட்டச்சத்து நிபுணரும் மருத்துவருமான Varsha.
Good morning Sathiyam T V viewers. இன்னைக்கு வந்து நம்ம காய்கறி கணக்கு பார்க்க போகிறோம். காய்கறி பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே முன்ன உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கீரை, அப்புறம் ரூட்ஸ், கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, வெங்காயம். மூணாவது வந்து டியூபர்ஸ், உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு. நாலாவது வந்து தண்ணி பாகம் அதிகமாக இருக்கிறது காய்கறி பொருள், வெள்ளரிக்காய், பூசணிக்காய், புடலங்காய், நூல்கோல், சவ் சவ். அண்ட் கடைசியில் வந்து அதர் வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த அஞ்சு வெரைட்டி இருக்கும்போது நம்ம குழந்தைக்கு அந்த அந்த ஏஜுக்கு தான மாதிரி எவ்வளோ கொடுக்கணும் அந்த கணக்கு இன்னைக்கு பார்த்துடுவோமா? ஃபஸ்ட்டு வந்து வீன்லிங். வீன்லிங் வந்து ஆறு மாதம்லேருந்து ஒரு வயசு. இந்த குழந்தைக்கு வந்து மொத்தமாக ஒரு நாளுக்கு ஐம்பது கிராம் காய்கறி கொடுக்க வேண்டியிருக்கு. அது எப்படி நம்ம பிரிக்க வேண்டியிருக்குன்னா, ஃபஸ்ட்டு குரூப்பு வந்து கீரை, கீரை வந்து இருபத்தஞ்சி கிராம். ரெண்டாவது குரூப்பு வந்து ரூட்ஸ் அண்ட் டியூபர்ஸ் ரெண்டு வந்து ஒன்றாவே சேர்த்துட்டு அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராம் வரைக்கும் கொடுக்கலாம், இருபது கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். அண்ட் லாஸ்ட் வந்து அந்த water based vegetable, other vegetables அது ரெண்டுமே கலந்துட்டு அதுவும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு மொத்தமாக ஐம்பது கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். வீன்லிங் இதுக்கு கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து it has to be mashed, நல்லா பாயில் பண்ணிவிட்டு பியூரி மிக்சியில் அரைச்சிட்டு அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு அடுத்து வந்து காய்கறி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு குக்டு, சாஃப்ட் குக்டு நம்ம கையால் மேஷ் பண்ணிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கலாம். இது வந்து நான் சொன்ன கணக்கு வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் ஜூஸுக்கும் அவங்க குடிக்க வைக்கலாம். கடைசியில் வந்து நீங்கள் வீட்டில் எப்படி சமைக்கிறீங்க, அந்த ஒரு வயசு ஆகும்போது வீட்டில் எப்படி சமைக்கிறீங்களோ அதே போல் ஃபிங்கர் ஃபுட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம். இன்ஃபேக்ட் குழந்தைக்கு வந்து பல்லு வரல ஆரம்பிச்சது நீங்கள் கேரட் பீஸே அவங்களுக்கு கடிக்கிறதுக்கு கொடுக்குற மாதிரி அந்த வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். So this is as far as the weanling period is concerned. ஐம்பது கிராம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து is the infant that is come into a toddler stage, that is one to two years. One to two years குழந்தைக்கு வந்து நம்ம ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து எயிட்டி கிராம்ஸுக்கு வந்து நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ இந்த கேட்டகரிக்கு வந்து நம்ம கீரை வந்து இருபத்தஞ்சி கிராம்லேருந்து ஐம்பது கிராம் கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த second and third group roots and tubers கம்பைண்டாக அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கொடுத்துட்டு Last group water based vegetable and other vegetables, அதுவும் நம்ம வந்து அவங்களுக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் கொடுக்கலாம். தேர்டு வந்து pre school age. Pre school age குழந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட hundred and twenty five grams vegetables கொடுக்க வேண்டியிருக்கும். அதில் வந்து கீரை செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கொண்டு வந்துட்டு மற்ற ரெண்டு குரூப்பும் அதே போல தான் நம்ம கம்பைண்டாக வந்து அவங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டி இருக்கும். So that is twenty five grams twenty five grams. So அது வந்து ப்ரீ ஸ்கூல் ஏஜுக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, this is the nature's tonic of life. காய்கறி வந்து மறக்காமல் அதிகமாக சேர்த்துக்கணும். பல விதமான காய்கறி சேர்த்ததுனால உடம்புக்கு நல்லது. கலர் டெக்ஸ்டர்ஸ் ரெண்டுமே மாறுது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you very much.